கிராமத்திலும் நகரத்திலும் காணப்படும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கொடுப்பதே கம்மெத்த.
புத்தளம் நாகவில கிராமத்துக்கு இன்று விசேட தினமாகும்.
புத்தளம் நாகவில பள்ளம பிரதேச செயலகத்திற்குட்பட்ட இந்த கிராமத்தில் நானூற்று எழுபது குடும்பங்கள் வசிக்கின்றன. பிரச்சனைகள், சவால்கள் அவ்வாறே. கூலி வேலை செய்தால்தான் ஜீவிக்க முடியும் என்ற நிலை. குடிப்பதற்கு சுத்தமான நீரின்மை கிராமத்தவர்களால் தீர்த்து கொள்ள முடியாத ஒரு பிரச்சனையாகும். நாகவில கிராமத்தவர்கள் இதனை கம்மெத்தவிற்கு அறிவித்தனர். நெக்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் தனியார் நிறுவனம் இந்த உரிய சேவைக்கு அனுசரணை வழங்க விருப்புடன் முன் வந்தது. கிராமத்தவர்களின் இதயங்களில் பாரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. கிராமத்திற்கு சுத்தமான குடிநீர் கிடைத்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடே இது. இன்றிலிருந்து சிறுவர்களால் சுத்தமான நீரை பருக முடியும் என்ற மகிழ்ச்சி, பணத்திற்கு நீரை பெற்றுக்கொண்ட காலம் இனி இல்லை என்ற சந்தோஷத்தை இவர்களின் முகங்களில் காண முடிந்தது. சிறுவர் முதியவர் என அனைவரினது மனங்களையும் பூரிப்படையச் செய்தது இந்த புதிய நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு. இந்த திட்டத்தை மக்கள் பாவனைக்காக கையளிக்கும் தருணத்தில் கம்மெத்தவின் தலைவர் ஷிவான் டேனியலும் அவ்விடத்திற்கு வருகை தந்தார். நெக்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் தனியார் நிறுவனத்தின் தயாரிப்பு பிரிவின் பணிப்பாளர் டேவிட் ரே உள்ளிட்ட நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளும் அங்கு வந்திருந்தனர். மிகவும் கஷ்டத்திற்கு மத்தியில் ஜீவிக்கும் இவர்கள் எவ்வாறு பணம் கொடுத்து நீர் வாங்குவது? கூலி வேலை, விவசாயம் செய்தே இவர்கள் ஜீவிக்கின்றனர். தேடி பார்க்கவோ குசலம் விசாரிக்கவோ யாருமில்லை. நாகவில கிராமத்தவர்களின் முகங்களில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த முடிந்தமை கம்மெத்தவுக்கும் மகிழ்ச்சியே. கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.